ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி Sani Bhagavan 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். 10ன்றது ஜீவனஸ்தானம், பாக்கியஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி. அவர் பார்க்கிறார் 12ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம். சனி பகவானுடைய பார்வை எங்கே வருது மிதுன ராசிக்குன்னா 12ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போ ராசியில் செவ்வாய், 4இல் கேது, 9ஆம் இடத்தில் புதன், ராசியாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில், 12ஆம் இடத்தில் குரு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு, Sani Bhagavan, இந்த 5 பேரும் 10ஆம் இடத்தில். இன்றைய தினத்தில் sani Peyarchi அன்னைக்கு மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், இந்த பாக்கியஸ்தானாதிபதியான Sani Bhagavan க்ளோஸ் ஃப்ரெண்ட், நட்பு கிரகம்னு பேர். சிறந்த அறிவாளிகளை கொண்ட ராசி மிதுன ராசி, அற்புதமான ராசி மிதுன ராசி, பகவானுடைய அவதாரம் மிதுன ராசி. புதன் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவான புதன் அதிபதியாக இருக்குச்சு. 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகத்தினுடைய சனி பகவானை வச்சு பலன் பார்க்க போகிறோம். குரு மாறிட போகிறார், 11/5 குரு மாறிட போகிறார். 12ஆம் இடத்துல இருக்கிறவர்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கும். இந்த Sani Bhagavan பாக்கியஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்தில், இதுவரை வேலையே இல்லை, எனக்கு வேலையே இல்லை, படிச்சிருக்கேன், நல்ல கெட்டிக்காரன் சார், 6 மாதத்துக்கு மேலே ஒரு இடத்துல வேலையில் தங்க முடியலன்னால் நிரந்தர உத்தியோகத்தை கொடுப்பார். நிரந்தர உத்தியோகத்தை கொடுப்பார். இதுவரை பணம் சம்பாதிக்கவில்லை, சம்பாதித்து கொடுப்பார். வேலை இல்லை, வேலை கொடுப்பார். தொழில் இல்லை, தொழிலை கொடுப்பார். விரயத்தை போக்குவார். நிறைய செலவாகுது குடும்பத்தில், எக்கச்சக்கமான பணம் செலவாகுதுனால் அந்த செலவை கட்டுக்குள் வைத்துக் கொள்வார். கட்டுக்குள்ள எவ்வளோ செலவாகணுமோ அது மாதிரி அனாவசியமான செலவை கெடுத்துருவார். அப்போ அந்த Sani Bhagavan 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானம்னு பேர். சுகம், மாத்ரு, உயர்கல்வி, சொந்த வீடு, வாகன வசதி எல்லாத்துக்கும் அதிபதி புதன். புதன் பாக்கியஸ்தானத்தில் Sani Bhagavan பார்வை ஏழாவது பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கிறார். கொஞ்சம் யோசித்து செயல்படுகின்ற பொழுது சுகம் அதிகமாகும், மாத்ரு கஷ்டம் போகும், உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். படிக்கின்ற மாணவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள். படிக்காமல் இருந்தால நல்லா படிக்கின்ற மாணவர்கள் தேவைக்கு அதிகமான மதிப்பெண்களை பெற்று அடுத்த ஸ்டேஜுக்கு போவார்கள். வேலையை கொடுக்கிறார், ஊதியத்தை கொடுக்கிறார், உயர்வை கொடுக்கிறார், உத்தியோகத்தில் உயர்வை கொடுக்கிறார். ஒரு இடத்துல நம்ம வேலை பார்த்தாலும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணாலும் அபிவிருத்தியை கொடுக்க போகிறார். மிதுன ராசிக்கு கஷ்டம் இல்லை. இந்த கஷ்டம் இல்லாத பொழுது நாம் நிம்மதியாக இருப்பதற்கு தான் உபாய வழிகள், கிரக பார்வை, கிரகம் இருக்கிற இடத்தை பற்றி சொல்கிறோம். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை. அம்மா மாத்ரு, பித்தூர் சொல்கிற மாதிரி மாத்ரு சொல்லணும்ல. சுகஸ்தானாதிபதியே மாத்ருஸ்தானாதிபதி, அவரே ராசியாதிபதி. இப்போ இந்த ராசிக்கு அதிபதியானவர் பாகிஸ்தானத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டார். ஒரு சில நாட்கள் மட்டும்தான் அங்கே இருப்பார். மாத பெயர்ச்சி அவருக்கு. அடுத்தது மனைவி கலத்தரஸ்தானத்தை பார்க்கிறார். கல்யாணமே ஆகலை, கல்யாணம் பண்ணிடுவார். சண்டை வராமல் பார்த்துக்கணும், மனஸ்தாபப்படாமல் பார்க்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், வாக்குவாதம் கூடாது. மிதுன ராசிக்கு சப்தமஸ்தானத்தை Sani Bhagavan பார்க்கச்சே கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. மனைவியோடு கருத்து வேறுபாடுனா அம்மா கூட கருத்து வேறுபாடு, யார்கிட்டுமே கருத்து வேறுபாடுனா நிம்மதியாக போச்சுல. இவா வா தனியாக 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 எதுக்கு? ஒழுங்காக சாப்பிடுங்க, வேளா வேலைக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, செய்கிற தொழிலை கரெக்டாக செய்யுங்க. என்ன வேலை செய்கிறோமோ அதை ஒழுங்காக செய்யுங்க. சோம்பேறித்தனமாக வீட்டில் படுத்துட்டு லீவ் போடக்கூடாது, முடியலேன்னு படுத்துக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும். சுறுசுறுப்புன்றது என்னன்னா நம்ம போகிற ஸ்பீடு போதும், அதுக்குன்னு பயங்கர ஸ்பீடெலாம் போக வேண்டாம். சூரியனோடு ராகு, கண் தோல் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. கண் தோல் ஸ்கின் அலர்ஜி வராமல் பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்ற பேஷண்ட்டாக இருந்தால் ஒழுங்காக சாப்பிடுங்க. பீரியாடிக்கல் செக்கப், இந்த மாதத்தில் இதற்கான செக்கப் பண்ணிக்கணும், பண்ணிக்கோங்க. 10ஆம் இடத்தில் சூரியன் ராகு இருக்குச்சு, நல்ல மருத்துவரை பார்த்து ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிவிடுங்க. எந்த தலைவலியும் வராது, தலைவலியே வராது. சனிக்கிழமை இல்லை புதன்கிழமை, சனிக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிங்க. பக்கத்துலேயே இருப்பார் லக்ஷ்மி நரசிம்மர்.
லக்ஷ்மி நரசிம்மரே இல்லை அப்படின்னா பெருமாள் தாயாரை சேவிங்க. மிதுன ராசிக்கு அதிபதியே மகாவிஷ்ணு, தாயாரோட சேவிங்க. லக்ஷ்மி நரசிம்மனை சேவிக்கச்சு மடியிலே வச்சிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா அணைச்சின்னு இருப்பார். அதை மாதிரி தம்பதியாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமைன்னா இதான். ஏரி காத்த ராமரை போய் பாருங்க, மதுராந்தகத்தில் சீத்தை கையை பிடிச்சி இறக்குவார் அந்த ரதத்திலேருந்து. அதான் ஒற்றுமை. தாயார் கையை பிடிச்சி இறக்குறார். அது மாதிரி ஸ்தலங்கள்லாம் போய் சேவிக்கணும். ரொம்ப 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 சின்ன உபாயம் தான் சொல்கிறோம். பெருமாளை சேவிக்கிறதுக்கு எந்த பெருமாளை வேணால் போய் சேவிக்கலாம். லட்சுமி நரசிம்மரை சேவிக்கச்சு சீக்கிரம் நமக்கு நன்மை கிடைக்கும். மற்ற பெருமாளை சேவிச்சா நன்மை கிடைக்காதான் இல்லை, சீக்கிரம் டர் அப்படி பத்தினம், அப்படி கீறனோடனே பற்றிக்கணும். அதான் லட்சுமி நரசிம்மரை போய் சேவிக்கோ. உக்கிரகமான மிருகப்பவர் கொண்ட பெருமாளை சேவின்ற. மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை மாதம் ஒரு சனிக்கிழமை அனுமாரை போய் சேவிச்சு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒன்று, வாரம் ஒன்று, உங்கள் இஷ்டம். முடியலேன்றான் சில பேர். முடியலன்னா என்ன பண்ண முடியும்? இதை முடிய வைக்கிறதுக்கு சின்ன வழி தான் சொல்கிறோம். மாதம் ஒரு நாள், வாரம் ஒரு நாள். தினமும் பண்ணுனாலே கஷ்டம், வாரத்தில் ஒரு நாள் கஷ்டம்னா அப்புறம் மாதத்துக்கு ஒன்று கூட பண்ணலன்னா, இப்போ நல்ல இடத்துல இருக்காருன்னா நல்லதை அனுபவிக்க வேண்டாமா? பிரச்சனை இல்லாமல் மற்ற கிரகத்தினால் ஏற்படுற நன்மை தீமையை அனுபவிக்காமல் இருக்க வேண்டாமா? நன்மை மட்டும் நம்ம அனுபவிக்க முடியாதுல்ல. ஃபில்டர் பண்ணிட்டோன்னா நன்மை மட்டுமா கீழே விழும், ஓட்டை விழுந்து தீமையும் கீழே விழுந்துருமே. ஜாக்கிரதை. முடிந்தவரை விஷ்ணு சகஸ்திரநாமம் போட்டு கேளுங்க. சாயந்தரமாக கேளுங்க. At the time of sunset, சூரியன் மறையிற நேரத்தில் விஷ்ணு சகஸ்திரநாமம் போட்டு காதால் கேளுங்க. எனக்கு படிக்க தெரியும், பாராயணம் பண்ண தெரியும், சொல்ல தெரியும்னு தாராளமாக நீங்களே சொல்லலாம். 25 நிமிஷம் 30 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். விஷ்ணு சகஸ்திரநாமம் கேளுங்க. அனுமான் சாலிசா போட்டு கேளுங்க, போட்டு கேளுங்க, படிங்க. அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் மிதுன ராசிக்கு வாழ்க்கையிலே கஷ்டம் வராது. ஒரு அற்புதமான பவர். ரொம்ப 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 நல்ல அனுபவிக்கணும். எனக்கு இது பத்தலை, ரொம்ப கம்மியாக இருக்குது, வருமானம் பத்தலைன்னா வருஷம் ஒரு முறை உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை. பாகிஸ்தானாதிபதியான Sani Bhagavan ஜாதகத்துக்கு வர்றார். அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. அப்பா அம்மாவுக்கு வேண்டியது செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்க. மாத்ரு ஸ்தானாதிபதி புதன், பித்துர் ஸ்தானாதிபதி Sani Bhagavan, ரெண்டு பேரும் நட்பு கிரகமாக இருந்து ஒன்றா சேரப்போகிறார். ரெண்டு பேரும் ஒன்றா சேரச்சே உங்களுக்கு அவங்களுக்குள்ள நன்மையை நம்ம அனுபவிக்கிறோம், சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா இதான் வழி. அவங்க மனசு திருப்தியாக இருக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். வீடு வாங்க போகிறீங்க, எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைன்னா வாங்கக்கூடாதுன்னு இல்லையே. மிதுன ராசிக்காரருக்கு சொந்தமாக வீடு அமையும். கரெக்டாக டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, நல்ல ஏரியாவா, நமக்கு சௌகரியங்கள் இருக்கா, வேலைக்கு போகிறதுக்கு ஈஸியாக, பசங்களுக்கு ஈஸியாக, இல்லை ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்கன்னா அவளுக்கு வந்து பக்கத்தில் இருக்கான்னு பார்த்து வாங்கும். அவசரப்பட்டு வாங்கிடாதீங்க. ஏன்னா 30 மாதம் அங்கே இருக்க போகிறார். 29/3 அன்றைக்கே வீடு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 30 மாதத்தில் சொந்தமாக வீடு வாங்கலாம். கரெக்டாக செக் பண்ணி டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நல்ல நாள் பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷன், நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சுங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. சுகஸ்தானாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்திலிருந்து மீனராசிக்கு போச்சு நீச்ச பலனை கொடுப்பார். ஒழுங்காக சாப்பிடுங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க, கண்ணாமண்ணும் சாப்பிடாதீங்க, ரொம்ப அலையாதீங்க, ரொம்ப ஊரை சுற்றாதீங்க. ரொம்ப ஊரை சுத்தச்சே டயர்டாகிடுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த நீச்ச புதன் வேலை செய்வார். 10ல் இருக்கிற சூரியன் ராகு Sani Bhagavan வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். யார்கிட்டையும் கருத்து வேறுபடணும். இப்போ கண் தோல் பிரச்சனை வராமல் பண்ணால் வந்தால் உடனே டாக்டர் நம்ம என்ன பண்ண போகிறோம், டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரை சாப்பிட போகிறோம். இப்போ செவ்வாய் 11ஆம் அதிபதி ராசியிலேருந்து கீழே இறங்கச்சே நீச்ச பலனை கொடுப்பார். பணத்தில் உஷார். லாபஸ்தானாதிபதி நீச்ச பலனில் இருக்கின்ற பொழுது யாருடனும் கருத்து வேறுபாடு வேண்டாம். 7 10ஆம் அதிபதி குரு 12இல் இருக்கின்ற பொழுது யாருடனும் கருத்து வேறுபாடு வேண்டாம். இப்போ Sani Bhagavan பார்வையும் நல்ல இடம், இருக்கிற இடமும் நல்ல இடம், அவர் எந்த ஸ்தானாதிபதியும் நல்ல இடம். நம்ம அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இந்த வழி சொன்னோம். என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம்னு சொல்கிறோம். ஆண்டவன் அருளால் எல்லாரும் நன்னா இருக்கணும்னு பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.